புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திரையுலகில் இருந்தவரை உலகம் சுற்றும் வாலிபன் என்ற திரைப்படத்தின் வசூல் சாதனை முறியடிக்கப்படவில்லை. உலகம் சுற்றும் வாலிபன் என்ற திரைப்படத்தை எடுக்கவும் அதை வெளியிடவும் எம்ஜிஆர் பட்ட கஷ்டங்கள் கொஞ்ச நஞ்சமல்ல. இந்த கதையே தனியாக ஒரு புத்தகமாக எழுதலாம். இந்த படம் முழுவதுமே ஒரு பிரம்மாண்டம் என்றாலும் எம்ஜிஆருக்கும் நம்பியாருக்கும் இடையே நடக்கும் புத்தர் கோயில் சண்டை காட்சி படத்தின் ஹைலைட். கதைப்படி ஜப்பானில் புத்த பிட்சுவின் வீட்டில் அணுகுண்டு ஃபார்முலா ரகசியம் புதைத்து வைக்கப்பட்டிருக்கும். அந்த புத்த பிட்சுவின் வீடே சின்ன சின்ன புத்தர் உருவங்களாகவும் நடுவில் பெரிய புத்தர் சிலையுடனும் புத்தர் விஹார் போல இருக்கும். அணுகுண்டு ரகசியத்தை மீட்பதற்காக அங்கு எம்ஜிஆர் செல்வார். அதற்கு முன்பே நம்பியார் அங்கு சென்று புத்த பிட்சுவை போல மாறுவேடத்தில் இருப்பார். இப்பொழுது எம்ஜிஆருக்கும் நம்பியாருக்கும் நடக்கும் சண்டை ரசிகர்களுக்கு ஒரு பெரும் விருந்து. அன்பையும் அகிம்சையும் வலியுறுத்திய புத்தரின் கோயில் என்பதால் கோயிலுக்குள் நம்பியாரை எம்ஜிஆர் அடிக்க மாட்டார். நம்பியாரின் அடிகளை வாங்கிக் கொண்டே கோயிலை விட்டு வெளியே வந்து விடுவார் எம்ஜிஆர். அதன் பின்னர் நம்பியாரை பார்த்து, உன் பலத்தை நான் பார்த்து விட்டேன், என் பலத்தை நீ பார்க்க வேண்டாமா, ஒரு சான்ஸ் கொடேன் என்று எம்ஜிஆர் கூறும்போது ரசிகர்களின் உற்சாக வெறிக்கூச்சலால் தியேட்டரே அதிரும். அந்த காட்சியில் புத்தர் கோயிலை கலை இயக்குனர் அங்கமுத்து பிரம்மாண்டமாக கண்முன் நிறுத்தியிருப்பார். இந்த திரைப்படத்தின் கிளைமாக்ஸின் ஸ்கேட்டிங் சண்டைக்காக எம்ஜிஆர் தனது தோட்டத்தின் மாடியிலேயே ஸ்கேட்டிங் பயிற்சி எடுத்துக்கொண்டாராம். அந்த காட்சியின் செட்டும் கலை இயக்குனர் அங்கமுத்துவின் கைவண்ணம் தானாம். உலகம் சுற்றும் வாலிபன் என்ற திரைப்படத்திற்காக ஒரு நாள் சத்யா ஸ்டுடியோவில் செட் அமைப்பில் கலை இயக்குனர் அங்கமுத்து தீவிரமாக ஈடுபட்டு கொண்டிருந்தாராம். அப்பொழுது பணியில் முழு கவனத்துடன் வியர்க்க விறுவிறுப்பாக வேலை செய்து கொண்டிருந்தாராம் கலை இயக்குனர் அங்கமுத்து. அந்த நேரம் அவர் மீது தென்றலாய் காற்றுப்பட்டது. அதை உணர்ந்தாலும் காரியத்திலேயே கண்ணாக பெயிண்டிங் செய்து கொண்டிருந்தார் அங்கமுத்து. சிறிது நேரம் கழித்து வேலை முடிந்ததும் கைத்தட்டல் ஒலி. திரும்பி பார்த்தால் அங்கே எம்ஜிஆர் நின்று கொண்டிருக்கிறார். கலைப்பணியில் தீவிரமாக இருந்த கலை இயக்குனர் அங்கமுத்துவுக்கு வியர்ப்பதை பார்த்ததும் அவருக்கு காற்று வரும்படி ஃபேனை அவர் பக்கமாக எம்ஜிஆர் தான் திருப்பி வைத்திருக்கிறார். தொழிலாளர்களின் திறமைக்கு மதிப்பளிப்பதுடன் அவர்களின் கஷ்டத்தை உணர்ந்து செயல்படுபவர் எம்ஜிஆர் என்பது இந்த தகவலின் மூலம் தெல்ல தெளிவாகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.